Welcome to MJ channel. இன்றைக்கி நம்ம சேனலில் தமிழக ரேஷன் அட்டைதாரர்களுக்கு மிக முக்கியமான ஒரு அறிவிப்பு வந்து பார்த்தீங்கன்னா தெரியப்படுத்தியிருக்கிறாங்க. ரேஷன் அட்டைதாரர்களில் இன்னும் குறிப்பாக வந்து பார்க்க போகணும்னா PHH AAY அட்டைதாரர்களுக்கு ஒரு முக்கியமான அறிவிப்பு வந்து பார்த்தீங்கன்னா வந்திருக்குது. ஸோ இந்த ரேஷன் கார்டில் இந்த அப்டேட்டை பண்ணல அப்படிங்கக்கூடிய வகையில் அவங்களோட ரேஷன் கார்டை தற்காலிகமாக வந்து பார்த்தீங்கன்னா ரத்து செய்யப்படும் அப்படிங்கக்கூடிய ஒரு அதிர்ச்சியான தகவலை வந்து பார்த்தீங்கன்னா வெளியிட்டிருக்கிறாங்க. ஸோ என்ன செஞ்சால் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ரத்து செய்யாமல் இருப்பாங்க. ஸோ யார் யாருக்கு வந்து பார்த்தீங்கன்னா முக்கியமான அப்டேட் வந்திருக்கு அப்படிங்கிறத நம்ம வீடியோ கூட போய் டீட்டெயிலாக பார்த்துடலாம். ஸோ இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். இப்போ தான் நம்ம சேனல் ஃபஸ்ட்டாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுங்க. வாங்க வீடியோ கூட போய் நம்ம டீட்டெயிலாக பார்த்துடலாம்.
தமிழகத்தில் முன்னுரிமை குடும்ப அட்டைகள் PHH மற்றும் அந்தியோதயா அன்ன யோஜனா AAY குடும்ப அட்டை வைத்திருக்கும் அட்டைதாரர்களுக்கு தமிழ்நாடு அரசு ஒரு மிக முக்கிய அறிவிப்பை வெளியிட்டுள்ளது. இதுவரை கைவிரல் ரேகையை பதிவு செய்யாத குடும்ப உறுப்பினர்கள் அனைவரும் உடனடியாக பதிவு செய்ய வேண்டும் என்றும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது அப்படின்னு சொல்லிட்டு தெரியப்படுத்தியிருக்கிறாங்க. ஸோ PHH மற்றும் AAY அட்டைதாரர்களுக்கு இது கட்டாயம். தேசிய உணவு பாதுகாப்பு சட்டத்தின் கீழ் பயன்பெறும் முன்னுரிமை குடும்ப அட்டைகள் PHH மற்றும் அந்தியோதயா அன்ன யோஜனா குடும்ப அட்டைகளில் உள்ள அனைத்து உறுப்பினர்களும் தங்களது கைவிரல் ரேகையை பதிவு செய்வது கட்டாயமாக்கப்பட்டுள்ளது. இது நாள் வரை தங்கள் கைவிரல் ரேகையை பதிவு செய்ய தவறியவர்கள் தங்கள் வசிப்பிடங்களுக்கு அருகிலுள்ள நியாய விலைக் கடைகளுக்கு சென்று குடும்ப உறுப்பினர்கள் அனைவரும் உடனடியாக பதிவு செய்யுமாறும் கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள் அப்படின்னு சொல்லிட்டு தெரியப்படுத்தியிருக்கிறாங்க.
ஸோ நீங்கள் இருக்கக்கூடிய பக்கத்தில் இருக்கக்கூடிய நியாய விலை கடைகளில் சென்று வந்து பார்த்தீங்கன்னா இந்த அப்டேட்டை நீங்கள் கட்டாயம் பண்ணியிருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தகவல் வெளியிட்டிருக்கிறாங்க. குறைதீர் முகாம்கள் குறித்த அறிவிப்பு. பொதுமக்கள் தங்கள் ரேஷன் கார்டில் திருத்தங்கள் மேற்கொள்ள வசதியாக தமிழ்நாடு அரசின் உணவுப் பொருள் வழங்கல் மற்றும் நுகர்வோர் பாதுகாப்புத்துறை அறிவுறுத்தலின்படி ஒவ்வொரு மாதமும் இரண்டாவது சனிக்கிழமை பொது விநியோக திட்ட குறைதீர் முகாம்கள் நடத்தப்படுகின்றன. குடும்ப அட்டையில் பெயர் சேர்த்தல், நீக்கல், முகவரி மாற்றம், புகைப்படம் பதிவு செய்தல் போன்ற திருத்தங்கள் தொடர்பான விண்ணப்பங்களை சம்பந்தப்பட்ட வட்ட வழங்கல் அலுவலகங்களில் நடைபெறும் குறைதீர் முகாம்களில் உரிய ஆவணங்களுடன் பொதுமக்கள் அளித்து பயன்பெறலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தகவல் வந்து பார்த்தீங்கன்னா வந்திருக்குது.
ஸோ இந்த கைவிரல் ரேகை அப்டேட் வந்து பார்த்தீங்கன்னா இந்த PHH AAY குடும்ப அட்டைதாரர்கள் அனைவருமே வந்து பார்த்தீங்கன்னா அப்டேட் பண்ணி வச்சிருக்கணும். ஸோ இப்போ பண்ணாதவங்களுக்குலாம் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுடைய ரேஷன் கார்டை தற்காலிகமாக வந்து பார்த்தீங்கன்னா ரத்து செய்யப்படும் அப்படிங்கக்கூடிய தகவல் வந்து பார்த்தீங்கன்னா வெளியிட்டிருக்கிறாங்க. ஸோ இதுக்கான காலக்கெடு வந்து பார்த்தீங்கன்னா நீட்டிக்கிட்டே போனாலும் இந்த அப்டேட் பண்ணாதவங்களுடைய ரேஷன் கார்டை ரத்து செய்யலாம். ஸோ சீக்கிரமாக வந்து பார்த்தீங்கன்னா அப்டேட் பண்ணாதவங்க அப்டேட் பண்ணி வச்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ தமிழக அரசுலேருந்து ஒரு புதிய தகவலை வெளியிட்டிருக்கிறாங்க. ஸோ இது போல் நீங்கள் பயனுள்ள தகவலை உடனுக்குடன் பார்த்து தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணிக்கிட்டே இருங்க. இது போல் வரத நல்ல தகவல் நல்ல அப்டேட்டோட நான் உங்களை அடுத்தடுத்த வீடியோவில் வந்து பார்க்குறேன்.